வியூவர்ஸ், நம்ம இப்போ பார்க்குறது குடமிளகா போட்டு முட்டை பொரியல். இதில் வந்து நான் 2 குடமிளகா எடுத்திருக்கேன். குட்டி சைஸ் பச்சை மிளகா 2 எடுத்திருக்கேன். அப்புறம் 3 முட்டை போட்டிருக்கேன். ஸோ ஒன்றும் இல்லை வியூவர்ஸ், இது வந்து ஒரு கடாயை வச்சுட்டு எண்ணெயை விட்டுட்டு எண்ணெயில் கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் கடுகு பருப்பு போட்டு தாளித்ததுக்கப்புறம் நம்ம வந்து வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு வதக்கிட்டு, குடமிளகா போட்டு வதக்கிட்டு, அதுக்கப்புறம் முட்டையை உடச்சி ஊற்றி அதுலேயே வந்து கார மிளகாய் தூள், மஞ்சள் தூள், உப்பு சேர்த்து நல்லா வதக்கி நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுடணும். இங்கே பாருங்கள் எப்படி வந்திருக்கு பாருங்கள், நல்லா முட்டை பொரியல் மாதிரி இருக்கும். இது உடம்புக்கு அவ்வளோ நல்லது. சாப்பாட்டோட பிசைஞ்சு சாப்பிட்டா குழந்தைங்க சாப்பிட்ருவாங்க. ஸோ எதுவுமே இல்லாத நேரத்தில் நம்ம வந்து ஒரு குடமிளகா, ஒரு 2 குடமிளகா, வீட்டில் என்ன காய் இருக்கோ, ஒரு கேரட்டு, ஒரு பீன்ஸு, எந்த காய் இருந்தாலுமே அந்த காயோட நம்ம முட்டையை சேர்த்து நம்ம இப்படி ஃப்ரை பண்ணி சாப்பாடோட சேர்த்து கலந்து கொடுத்தா குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you viewers, bye. வாங்க சாப்பிட்லாம்.